எத்தனை வருஷம்? 8 வருஷமாவா?
8 வருஷமாக வந்து சொந்த ஊர் எனக்கு வந்து காஞ்சிபுரம் மாவட்டம் மதுராந்தகம்.
எந்த ஊர் சொந்த ஊர் உங்களுக்கு? இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறது கேவலமா இல்லையா எப்படி?
கேவலமாக இல்லைன்னா எனக்கு ஒரு ஹாண்டிகேப்பு, எனக்கு வந்து கால் விபத்து
சரி, வியாழக்கிழமைனா எவ்வளோ வரும் வருமானம்
ஒரு நாளைக்கு 200 ரூவா சம்பாதிப்பேன். வந்து இரநூறுவா இந்த சாதாரண நாளில்.
ஒரு நாளைக்கு? சாதாரண நாள் இல்லையா? கோயில் திருவிழான்னா
திருவிழானா ஒரு 500 ரூவா கிடைக்கும்.
நான் 5 வருஷமாக வர்றேன் ஐயா. 5 வருஷமாக வர்றேன் ஐயா.
எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
நாங்கள் ஒரு 100 ரூபா daily கிடைக்கும்.
100 ரூபா.
ம்.
இப்போ வியாழக்கிழமை மட்டும் இங்கே வருவீங்களா?
வியாழக்கிழமை ஒரு 150 ரூபா 200 ரூபா கிடைக்கும். மற்ற நாள் 100 ரூபா கிடைக்கும். இந்த வியாழக்கிழமை
உங்க ஏன் உங்க சொந்தக்காரங்க சொந்தக்கார பிள்ளைங்க யாருமே இல்லையா?
இல்லை ஐயா. அதனால் நான் இந்த கால் கொஞ்சம் பெண்டாகி போச்சு, வேலை செய்ய முடியல. அதனால் அங்கே சாய்பாபா கோயிலில் பேரை சொல்லி கொஞ்சம் அப்படியே பிச்சை எடுத்து சாப்பிட்றேன்.
வியாழக்கிழமை இந்த கோயில் வருவீங்க, மற்ற நாளில்
மற்ற நாள் சிவன் கோயில் போவேன். சிவன் கோயில், இந்த சாய்பாபா கோயில், 2 கோயில் தான், வேறு எங்கேயும் போகிறதில்ல.
அதிகபட்சமே 100 ரூபா 200 ரூபா தான் வருமா?
ஆமாம், அது அவ்வளோதான் ஐயா வருமானம்.
1000 2000
இல்லை, அதெல்லாம் கிடையாது ஐயா. இல்லை.
சாப்பாடு வந்துருமா 3 வேளை
ஆமாம், 3 வேளை இங்கே கோயிலே சாப்பிட்டுக்கிடுறோம்.
கோயிலில்?
ம்.
தங்குறதெல்லாம்
தங்குறதெல்லாம் நாங்கள் பீச்சில் படுத்துக்கிடுவோம் ஐயா. காத்தோட்டமாக இல்லை கடற்கரையில் போய் படுத்து தூங்குறது.
அங்கே ஏதாவது போலீஸ் தொந்தரவுலாம் இருக்கா?
இல்லை இல்லை, நான் சொல்லிடுவோம், பிச்சை எடுத்து சாப்பிட்றேன் ஐயா நாங்கள் அப்படின்னு சொன்னால் அது நம்மளை பார்த்தாலே வயசான அளவு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, விட்டுருவாங்க.
குளிக்கிறதெல்லாம் எங்கே குளிப்பீங்க?
குளிக்கிறதெல்லாம் அங்கே தனியார் பாத்ரூம் இருக்குது ஐயா. அங்கே ஒரு 10 ரூபா கொடுத்தா 20 ரூபா கொடுக்கணும், 20 ரூபா கொடுத்து குளிக்கணும்.
20 ரூபா கொடுத்தா அங்கே குளிக்க வச்சிருவாங்க.
ஆமாம்.
பேர்
கோபால். கோபால்.
எத்தனை வருஷமா இந்த லைனில் இருக்கீங்க?
எந்த லைனில்? அப்படியும் கிடையாது.
என்ன சூழ்நிலைக்காக இந்த மாதிரி வந்துட்டீங்க? என்ன சூழ்நிலைக்காக?
ஆ,
என்ன சூழ்நிலைக்காக இந்த மாதிரி வந்துட்டீங்கன்னு?
சூழ்நிலை ஒன்றும் இல்லையே, வேலை இல்லை இன்னும், அதால சும்மா வந்தோம்.
எவ்வளோ வருமானம் வரும்
500 ரூபா.
ஒரு நாளைக்கு? திருவிழா டைம்லலாம்?
எந்த திருவிழா?
பேர் என்ன?
என் பேர் ஜோசப்.
ஜோசப். நீங்கள் எத்தனை வருஷமா இந்த மாதிரி வெளியில் வந்து இந்த மாதிரி காசு கேட்பீங்க?
நான் வந்து இப்போ 2015லேருந்து.
2015லேருந்து. எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் வரும்?
இங்கே ஒன்றும் வருமானம் கிடையாது. என்றைக்குனா ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு 50 ரூபா கிடைக்கும், அவ்வளோதான்.
50 ரூபா. 3 வேளை சாப்பாடு, டீ, காஃபி.
சாப்பாடு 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 டீ காஃபிலாம் எப்போனா யாருன்னா வந்து இந்த மாதிரி வாங்கி கொடுத்தா தான் உண்டு, இல்லைன்னா இல்லை.
எப்படி இப்போ வியாழக்கிழமை மட்டும் பாபா கோயிலா?
ஆமாம், மற்ற நாள் எங்கேயும் போக மாட்டேன்.
மற்ற நாளில் இப்போ வருமானம்
வருமானம் கச்சேரி வீட்டாண்ட மசூதியாண்ட இருப்பேன், டீ கடையாண்ட. அவங்க யாரும் நைட்டில் சாப்பாடு எதுவும் கொடுப்பாங்க தான்.
தூங்குறது
அங்கேயே பஸ் ஸ்டாண்டு
பிள்ளைங்க யாருமே கிடையாதா?
இருக்காங்க, கவனிக்க மாட்டாங்க.
யாரும் கவனிக்க மாட்டாங்க.
ஜெயராம் ஒரு 3 வருஷம் தான். அது முன்னே கொளுத்தல் செய்தேன், இடுப்பு பஞ்சு போச்சு, சத்தத்தில் வந்துட்டேன். பிள்ளைங்க ரெண்டு கல்யாணம் பண்ணிட்டேன், சோறு போடல. தாய் ஊரில் வந்து பிச்சை எடுத்து சாப்பிட்றேன்.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
பில்டிங் வேலை செய்ய சொல்ல 600 சம்பளம் வேலை செய்ய சொல்ல, தாத்தில் இருந்து வீந்த உடனே இடுப்பு பஞ்சுது. அதில் வந்து வேலைக்கு போக முடியல. அதனால் முடியாமல் பிச்சை எடுத்து சாப்பிட்டு பீச்சில் போய் படுத்துக்குது.
எவ்வளோ சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு?
இல்லை, இதை 10 20 30 அப்படிலாம் கிடைக்கும். ஆனால் சாப்பாடு கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா மேலே போய் சாப்பிட்டு இருந்துருந்தோம். ஆமாம், வாழ்க்கை இப்படி தான் ஓடிங்குது.
யார் மேலே தப்பு இது?
தப்பு யார் மேலே இல்லை, பிள்ளைங்க வேலைக்கு போகிறானுங்க, அவனுங்க என்ன கேட்டுக்கிறாய், உன்னை எங்கப்பா உன்னை வச்சு பார்க்குது அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போனால் ஆப்ரேஷன் பண்ண அது முடியாது. ஆப்ரேஷன் பண்ணாக்க வீட்டை பார்த்துக்கணும். இப்படி உட்காந்தா பொழுதுபோக்கு யாருன்னா கொடுத்தா நான் வாங்கி சாப்பிட்டு போய் பீச்சில் படுத்துக்குது, அவ்வளோதான். இல்லை, ஆஹா, இப்படி தான் ஓடிங்குது.
யாரும் கண்டுக்கிறதுக்கு ஆள் இல்லை.
எப்படி எப்படி என்ன எப்படி சொல்லணும்?
ஐயா, எத்தனை வருஷமா இந்த மாதிரி வந்து காசுலாம் கேட்டு வாங்குறீங்கன்னு?
இப்போ தான் ஒரு 2 வருஷமா.
2 வருஷமா. எவ்வளோ சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு? ஒரு நாளைக்கு
ஒரு நாளைக்கு daily கிடையாது, வாரத்தில் ஒரு நாள் தான். ஏதோ சாப்பாட்டு கிடைக்கும்.
புள்ள குட்டி யாருமே கிடையாது உங்களுக்கு?
இருக்கிற அம்மா இருக்கிறாங்க, வேறு யாரும் புள்ள வீட்டிலாம் கிடையாது.
ஒன்றும் கேவலமா இல்லையே இது?
என்ன பண்ண, ஹேண்டிகேப்ட் நான். என்னால் வேலை கொடுக்க மாட்டுறாங்க. வேலை கொடுத்தா செய்வேன். எனக்கு எல்லாம் அனுபவம் உண்டு. 87ல் எனக்கு அடிபட்டது.
யாராவது வந்து உணர்வுகளோட கேட்குறாங்களா வந்து?
இல்லையே.
இது வரையும்
நானாக போனால் தான். சொந்தக்காரெலாம் இருக்கிறாங்க, நான் போக மாட்டேன். அம்மா தான், அம்மா போய் பார்ப்போம், வருவேன்.
எங்க தூங்குவீங்க?
ஏதோ நம்ம தெரிஞ்ச இடத்துங்கள போய் படுப்பேன், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. போலீஸ் கேட்டால் கூட
வியாழக்கிழமைனா பாபா கோயில் வருவீங்க, மற்ற நாள்ல?
மற்ற எதனா கல்யாண வேலை இருந்தால் போவோம் க்ளீன் பண்ணுறதுக்கு. அது கொடுப்பாங்க, 300 400 கொடுப்பாங்க. இப்போ சீசன் இல்லை.
இப்போ காசெல்லாம் கேட்குறது இப்போ 6 மாசமாக தான் சார். வேறு வழி இல்லாமல் நடக்க முடியாமல் வேலை தர மாட்டேன்றாங்க. டிசேபிள் பர்சன் சொல்லி ஒமிட் பண்ணுறாங்க. ஸோ வேறு வழியே தெரியல. என் சாய்ராம் தான் எனக்கு சாப்பாடு போட்டு வளர்க்குறாங்க.
எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
இல்லை, ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன். எவ்வளோ சம்பாதிக்கிற தர்மம் கிடைக்கிறத பொறுத்து.
எவ்வளோ குறைஞ்சது, எவ்வளோ அதிகபட்சம் எவ்வளோ சம்பாதிப்பீங்க?
அதெல்லாம் தெரியல சார். நான் கொஞ்ச நேரம் தான் இருப்பேன். இவர் சாய்பாபா சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே போயிடுவாங்க சார்.
தூங்குறது?
தூங்குறது சார், ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு அப்படியே ட்ரெயினில் ஊருக்கு போயிடுவேன் சார், மதுரைக்கு.
வியாழக்கிழமையானா பாபா கோயில், மற்ற நாள்ல?
அங்கே ஊர் தான் சார்.
ஊர்ல போய் என்ன பண்ணுவீங்க?
வீட்டில் இருப்போம் சார். முடியல சார், ரெஸ்ட்டில் இருப்போம் சார், ட்ரீட்மெண்ட்டில் இருக்கிறதுனால.
தேனி தேனி தேனி.
2-3 வருஷமாக இருக்கேன். டிவியில் போட்டு விட்றாங்க சாமி வம்பு.
ஐயா, இல்ல பிச்சைன்றது கேவலமான விஷயமா இல்லை எப்படி இது?
அது கேவலமாக அந்த தொழில் தெரிஞ்சு உட்கார்றது, சூழ்நிலைக்காண்டி உட்காடுறேன். சூழ்நிலை தெரியல, அதனால் மனுஷ வெறுத்து வந்து உட்காடுறேன்.
பிள்ளைங்க இல்லைங்க யாரும் ஒன்றும் கண்டுக்க இல்லையா?
தெரியாது, அங்கே தேனி மாவட்டத்துலேருந்து இங்கே வந்திருக்கேன், யார் பார்த்துக்கிறேன் தெரியாது, மறைமுகமாக தான் உட்காந்துருக்கேன்.
சரி, எவ்வளோ சம்பாதிப்பீங்க ஒரு நாளைக்கு?
அது சொல்ல முடியாது. அந்த வியாழக்கிழமை ஒரு நாள் இந்த மாதிரி வேலைக்கு போயிடுவேன். சென்ட்ரிங் வேலை, வேலை ஏதாவது கல்யாண வேலை, இந்த வேலை கிடைச்சாலும் போயிடுவேன்.
சிவா.
நீங்க எத்தனை வருஷமா இதில் இருக்கீங்க?
நான் இப்போ தான் 6 மாதம் ஆச்சு.
6 மாசம். இப்போ எப்படி இதில் வருமானம், போதிய வருமானம் இருக்கா?
எல்லாம் ஒன்றும் இல்லை சார், சும்மா சாப்பாடு கிடச்சா போதும். சாப்பாட்டுக்கு உக்காந்துருக்கேன். ஏதோ வரவங்க கொடுப்பாங்க. வியாழக்கிழமை ஒரு நாள் தான். வியாழக்கிழமை ஆனால் வருவோம் சார், மற்ற நாள்லாம் வர்றதில்லை. வியாழக்கிழமை ஒரு நாள், மற்ற நாள்லாம் அப்படியே அங்கே இங்கே போய் கோயிலுக்கு போய் சாப்பிட்ருவோம் சார்.
கோயிலில் போயிட்டு பிள்ளைங்க இல்லைங்க சொந்தம் வந்து யாரும் இல்லையா?
யாரும் இல்லை சார், யாரும் இல்லை.
சரி சரி. ஐயா, உங்க பேர் ஐயா?
நாகராஜ்.
நீங்க எத்தனை வருஷமா இந்த மாதிரி ரோட்டில் உட்காந்து?
ஒரு 9 மாசமாக தான். 9 மாசமா.
சரி, இப்போ இதில் போதிய வருமானம் வருதா உங்களுக்கு?
இல்லை, ஒரு கிடைக்கும், ஒரு 150 ரூபா கிடைக்கும், 100 ரூபா கிடைக்கும். சாப்பாடு நாசா அது இது கிடைக்கும். எல்லாம் பசங்களாம் இருக்குது, பொண்ணுக்குது, நம்மளை எதுவும் கவனிக்க மாட்டேன்து. பொண்டாட்டி செத்துது, நான் இப்படி வந்துட்டேன்.
வாழ்க்கையே வெறுத்து போயிடுச்சா?
ம்.
உங்களை பார்க்கறதுக்குன்னு யாருமே கிடையாதா?
கிடையாது. இப்போ பசங்க இருக்குது, யாரும் கண்டுக்கிறது கிடையாது.
ஐயா, உங்க பேர் என்ன ஐயா?
ஐயா யுவராஜுங்க ஐயா.
நீங்க எத்தனை வருஷமா இந்த மாதிரி பிச்சை எடுக்கிறீங்க?
இங்கே 5 வருஷமாக இருக்கிறேன் ஐயா.
எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளோ வருமானம் வரும்?
ஒரு நாளைக்கெல்லாம் அந்த அளவுக்குலாம் வரணும் வராதுங்க ஐயா. வந்தாக்கா இங்கே ஏன்னா கிடச்சா உண்டு, இல்லைன்னா இல்லை. இன்னைக்கு சாப்பாடு கூட வரல.
இப்போ காலையில் எத்தனை மணிலேருந்து உட்காந்துக்கிறீங்க?
காலையில் 9 மணிக்கு வந்தோம் ஐயா.
இது வரையும் ஒருத்தரும் எதுவும் இல்லையா?
இன்னும் யாரும் எதுவும் சாப்பாடு கொடுக்கல ஐயா. இன்னைக்கு எலெக்ஷன்னால என்ன இருக்கும், சாப்பாடு கூட வரல இன்னைக்கு.
இல்லைன்னா பொதுவாக 3 வேளை சாப்பாடு வந்துருமா?
3 வேலைன்றதுக்கு இல்லை, வந்தால் கொடுத்தா தான் யாருன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை.
உங்களுக்கு முழு நேரம் வேலையே தானா?
இல்லைங்க ஐயா. எங்கன்னா இந்த மாதிரி நாளில் இருந்தால் உண்டு, இல்லைன்னா இல்லை.
மற்ற நாள்லாம் என்ன பண்ணுவீங்க?
மற்ற நாள்லாம் என்ன ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே எங்கன்னா தான் உட்காந்துருப்பேன், அவ்வளோதான். யாருன்னா உதவி செஞ்சாங்கன்னா உண்டு, இல்லைன்னா இல்லை.
எத்தனை வருஷமா என்னாச்சுமா உங்களுக்கு உடம்பு?
பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே, அத்தனை செல்வமும் உன்னிடத்தில், நான் பிச்சைக்கு செல்வது எவ்விடத்தில்? பெரும் பாத்திரம் உள்ளது என்னிடத்தில், அதின் சூத்திரமோ அது உன்னிடத்தில். ஒரு முறைதான் ஓடுவா, ஒரு முறைதான் இங்கு கூடுவா.